வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்திருக்கேன். இந்த 1/2 லிட்டர் சீம்பாலுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நான் 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சீம்பால் வந்து ஏற்கனவே நல்லா திக்காக இருக்கும், ஒரு மாதிரி ஒரு விதமான டேஸ்ட்டும் இருக்கும், அதில் ஸ்வீட் டேஸ்ட்டும் இருக்கும். சர்க்கரை போட்டு சுக்கு ஏலக்காய் நான் வந்து சின்ன உரலில் தட்டி வச்சுருக்கேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இந்த சுக்கு வந்து நல்லா ஜீரணம், அது கொலஸ்ட்ரால் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால ஜீரணத்துக்கு இது யூஸ் ஆகும். ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு தான் வந்து நம்ம குக்கரில் எடுத்து வைக்கணும். இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். தட்டு இல்லைன்னா சில்வர் பாயில் அந்த பேப்பர் கூட வச்சு நல்லா கவர் பண்ணிக்கலாம். அடுத்தது குக்கரில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு 3/4 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். அந்த ஸ்டாண்டு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். அந்த தண்ணி வந்து நம்ம வைக்கிற பாத்திரத்துக்கு பாதி அந்தளவுக்கு வரணும். அந்த மாதிரி தண்ணி நம்ம ஊற்றி நம்ம சரி பண்ணிக்கணும். ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பொங்கு வந்து பாலோடு கலந்துரும். அப்போ தான் அந்த ஆவியிலேருந்து வர தண்ணியெல்லாம் அந்த பாலில் வந்து கலக்காது. பாருங்கள், ஒரு 5 விசில் வந்துடுச்சு. வந்து நல்லா கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு அதை அப்படியே வந்து சிம்மில் வச்சு 5 விசில் விடணும். நல்லா ஆறின பிறகு நம்ம பிடிச்சமான பீஸில் வந்து இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் கடற்பாசி வச்சு நம்ம வந்து இந்த சீம்பால் புட்டிங் செஞ்சாலும் நம்ம ரியலாக நேச்சுரலாக நம்ம சாப்பிட்ற இந்த பாலுடைய டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.